GOAT படத்துல ஏஐ டெக்னாலஜி மூலமா விஜயகாந்த் ஒரு சீன்ல வர போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அந்த ஒரு சீன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில நிறையவே இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில ஏஐ டெக்னாலஜி மூலமா உருவாக்கப்பட்ட விஜயகாந்தோட ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு கோட் படத்திலையும் விஜயகாந்த் இப்படி இருந்தாரு அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தளபதியோட கோட் படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. சோ இந்த படத்து மேல ஆரம்பத்துல ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு இல்ல அப்படின்னாலுமே இப்ப எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் படத்தோட ட்ரெய்லர் தான். சோ ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ட்ரெய்லரை டைரக்டர் வெங்கட் பிரபு கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட நிலைமையில படத்துல ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டைரக்டரே சொல்லியிருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது த்ரிஷா, தோனி, விஜயகாந்த், சிவகார்த்திகேயன் அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துல கேமியோல நடிச்சிருக்காங்களாம். இதுல முக்கியமா விஜயகாந்த் வந்து ஒரு சீன்ல வரப்போறாரு. அவர் வரப்போற அந்த ஒரு சீன் பயங்கர பிளாஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி மூலமா விஜயகாந்த உருவாக்கி இப்ப ரசிகர்களே வீடியோக்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ரசிகர்கள் கிட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்ல அப்படின்னாலுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு விஜயகாந்த ஓரளவுக்கு கிரியேட் பண்ணி வீடியோக்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இதுல இருந்து நல்லாவே தெரியுது விஜயகாந்த் கோட் படத்துல வர்றது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. டைரக்டர் வெங்கட் பிரபு விஜயகாந்த சூப்பரா காட்டிட்டாரு அப்படின்னாலே போதும், படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் ஆயிரம் கோடி கோட் படம் அடிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.